ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம பரலோகம் போகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு சாட்சி சொல்லக்கூடியது யார், அதைத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள்.
ஒவ்வொரு மனுஷனுடைய இறப்புக்கு பிறகு கிறிஸ்தவ ஜீவியத்தில் நம்ம நியாயத்தீர்ப்பை குறித்து வாசிக்கிறோம். இந்த நியாய தீர்ப்பில் இப்போ நமக்கு பரிந்து பேசி கொண்டிருக்கிறது யார் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டு அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல இப்போ பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்போ அவர் வக்கீலாக இருந்து பரிந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நியாய தீர்ப்பின் நாளில் ஆண்டவருடைய வருகையில் அவர் நியாயாதிபதியாக இந்த உலகத்துக்கு வருவார். இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வருவார்னு சொன்னால் நமக்காக வழக்காடுவது யார், நமக்காக சாட்சி சொல்லக்கூடியது யார்? ஒருவேளை நம்மளுடைய குடும்பத்தார், நம்மளுடைய போதகர், நம்மளுடைய ஊழியர், இப்படி யாராவது சாட்சி சொன்னால் அந்த சாட்சியை நம்ம மறுக்கிறதற்கு வாய்ப்புண்டு. இல்லை, இவங்க பொய் சாட்சி சொல்கிறாங்க, இவங்களுக்கும் எனக்கும் ஆகாது, அதனால் இப்படி மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் சாத்தியம் இருக்குது. அதனால் தேவன் இப்படி எதையுமே சாட்சியாக வைக்கலை. அவர் சாட்சியாக வைத்த மூன்று முக்கிய காரியங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். முதலாவது, நியாய தீர்ப்பில் நமக்கு சாட்சியாக வரக்கூடிய மூன்று காரியம். ஒன்று, யோவானின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
பூலோகத்திலே சாட்சி இடுகிறவைகள் மூன்று: ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது.
நமக்கு இந்த பூமியில் மூன்று காரியம் சாட்சி கொடுக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஆவி, ஜலம், ரத்தம். இந்த மூணு நமக்கு பூமியில் சாட்சி கொடுக்குது. 1 யோவானின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது 7வது வசனத்தை வாசித்தோம் அப்படின்னு சொன்னால், பரலோக ராஜ்யத்தில் நமக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இந்த மூணு பேரும் பரலோக ராஜ்யத்தில் இவங்களை எனக்கு தெரியும், இவங்க என்னுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டாங்க, என்னுடைய நாமத்தின்படியே என்னுடைய கற்பனைகளின்படி அவங்க கீழ்ப்படிந்தாங்க, என் ரத்தத்தினால் கழுவப்பட்டாங்க, எனக்கு இவங்களை தெரியும், என்னுடைய பிள்ளைங்கன்னு சொல்லி பரலோக ராஜ்யத்தில் பிதா, குமாரன், பரிசுத்தாவி இந்த மூணு பேரும் நமக்கு பரலோக ராஜ்யத்தில் சாட்சி கொடுப்பாங்க. ஆனால் இந்த பூமியில் நமக்கு சாட்சி கொடுக்குற மூன்று காரியங்களை வாசித்தோம்.
ஆவி, ஜலம், ரத்தம். இந்த ஆவின்னு சொன்னா யாருடைய ஆவி நமக்கு சாட்சி கொடுக்கும் அப்படிங்கிறத வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14-16 வரைக்கும்.
அன்றியும் நியாய பிரமாணமில்லாத புறஜாதிகள் சுபாவமாய் நியாய பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாய பிரமாணமில்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாய பிரமாணமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சி இடுகிறதினாலும் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்களுடைய சிந்தனைகளை ஒன்றை ஒன்று தீர்க்கிறதினாலும் நியாய பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறதென்று காண்பிக்கிறார்கள். என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும்.
இன்னைக்கு ஒரு மனுஷனுக்குள்ளர இந்த திருத்துவத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த ஆவி மனசாட்சியாக இருந்து உலகத்தில் உள்ள எல்லா மனிதருக்குள்ளேயும் இது தவறு, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிறத அநேகருக்கு இந்த மனசாட்சி தான் ஆண்டவர் அவர்களுக்குள்ள வைத்திருக்கிறார். இந்த மனசாட்சி தான் நியாய தீர்ப்பு நாளில் இந்த ஆவி தான் மனசாட்சியை செயல்படுது. இந்த மனசாட்சி தான் நமக்கு சாட்சி கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, வேறு யாராவது நம்மக்கிட்ட வந்து இந்த தப்பு செய்தாங்க செய்யலை அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லுவோம் இது பொய் சாட்சி இல்லைங்க அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய மனசாட்சிக்கு தெரியாம எந்த தவறையும் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. அதனால தான் தேவன் நம்மளுடைய ஆவியை மனசாட்சியாக வைத்திருக்கிறார். அந்த ஆவி தான் கடைசி நாட்களில் நமக்கு சாட்சி கொடுக்கிறவைகளாக இருக்கு. புறஜாதிகளுக்கு இந்த மனசாட்சியை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கோ இந்த மனசாட்சி ஆவியோடு கூட பரிசுத்த ஆவியானவரும் இணைந்து சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறார். வாசிக்கலாம் ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மனசாட்சியோட கூட இணைஞ்சு பரிசுத்த ஆவியானவரும் சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம், அவருடைய ரத்தத்தினால கழுவப்படுகிறோம், சபைக்கு போகிறோம். ஒவ்வொரு வாரங்களும் நமக்கு என்ன சத்தியம் கொடுக்கப்படுது, அந்த எந்த சத்தியத்தின் மூலமாக ஆவியானவர் பேசுகிறார், எந்த பரிசுத்தாவியானவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தோம், ஒவ்வொரு காரியங்களையும் அதன் அதன் காலகட்டம், அதன் அதன் மாதம், அதன் அதன் வாரம், அதன் அதன் நாள். எப்படி பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் நியாயத்தீர்ப்பில் ஜீவ புஸ்தகத்தை வைத்திருக்கிறாரோ ஞாபக புஸ்தகத்தை வைத்திருக்கிறாரோ அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவதூதர்கள் கணக்கை எழுதுவார்கள். அதில் சாட்சி இடுகிறவைகளா இந்த ஆவி முதலாவது இடத்தை வைக்குது. நான் எவ்வளவோ முறை நான் சொன்னேன், இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய சொன்னேன், இவன் கீழ்ப்படியலை. அல்லது இந்த பாவங்கள் உங்களுக்கு வந்தபோது நான் சொன்னபோது இவங்க கேட்டுக்கொண்டாங்க, செய்யலை. இவன் கடைசி வரைக்கும் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாங்கிறத நானே சாட்சி கொடுக்குறேன்னு சொல்லி முதலாவது நம்மளுடைய ஆவி ஆண்டவர்கிட்ட சாட்சி கொடுக்கிறதா இருக்கு. வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது.
பரிசுத்த ஆவியோட கூட நம்மளுடைய மனசாட்சியை தேவன் நியாயத்தில் நிறுத்துவார். அந்த நேரத்தில் யாரும் போய் நம்ம ஆண்டவர்கிட்ட மறுதளிக்க முடியாது. இரண்டாவது காரியம் ஜலம் என்று சொல்லி பார்த்தோம். வாசிக்கலாம். இந்த ஜலம் அப்படின்னு சொன்னா எந்த ஜலம்? வாசிக்கலாம். யோவானின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன்.
ஒரு மனுஷன் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னால் ஆண்டவர் ஒரு 4 காரியங்களை முக்கியமாக கொடுத்துருப்பார். அதில் ஒரு முக்கியமான காரியம் ஆவியினாலையும் ஜலத்தினாலையும் நம்ம பிறக்கணும். ஆவியில் பிறக்கிறதுன்னு சொன்னால் பழைய சுவாபங்கள் ஒளிந்து, யோவான் ஸ்நானகன் சொன்னார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க. இன்னைக்கு ஆலயத்துக்கு போகிறோம், ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்கிறோம். ஆனால் அதற்குரிய நம்ம நன்மையான காரியங்களை செய்யாவிட்டால் அது பிரயோஜனமே இல்லை. நல்ல கனிகளை கொடுக்காத மரத்துடைய வேரருக கோடாரி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி யோவான் ஸ்நானன் கடிந்து கொண்டிருக்கிறத நம்ம கேட்போம். இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஒரு மனிதன் ஆவியினாலேயும் ஜலத்தினாலேயும் பிறவாவிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நம்ம ஆவியில பிறக்கணும். பழைய மனுஷனை களைந்து போட்டு நம்ம கிறிஸ்துவுக்குள்ள புதிதான ஆவி உள்ளவர்களாக மாறணும். ரெண்டாவது, நம்ம ஞான ஸ்நானம் எடுக்கணும். நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது இந்த தண்ணியானது, இவனை நான் அறிவேன், உம்முடைய நாமத்தினால, பிதா குமாரன் பரிசுத்தாவிங்கிற நாமத்தினால இவங்க ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது அந்த ஜலம் ஆண்டவருடைய சமூகத்தில் நியாய தீர்ப்பில் வந்து கணக்கு கொடுக்கும், நமக்காக சாட்சி இடுகிறவைகளாக இருக்கும். தேவஜனமே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறக்கும் பொழுது மரியாளுடைய வயிற்றுல, கன்னியின் வயிற்றுல அவர் பிறந்தார். அவர் உற்பத்தியானதே பரிசுத்த ஆவியினால். அப்போஸ்தலர் வாசிக்கிறோம், தேவன் அவரை அவருடைய ஆவியினாலையும் பரிசுத்தாவியில வல்லமையில அதிக அதிகமாய் நிரப்பியிருந்தார். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் சொன்னார், என்கிட்ட யாராவது பாவம் இருக்குன்னு உங்களை குற்றப்படுத்த முடியுமா? உங்களால் என்னை குற்றப்படுத்த முடியுமா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார்.
அவர் வாழ்நாளில் சீசர்களாகட்டும், குடும்பத்தாராகட்டும், அவரோட சொந்த ஜனங்களாகட்டும், அவரை நியாயம் விசாரித்த பிலாத்துவாகட்டும், எல்லாருமே சொன்ன காரியம், இவர்கிட்ட எந்த குற்றத்தையும் நாங்கள் பார்க்க முடியல அப்படிங்கிறதான். ஆனால் அவரே ஞான ஸ்நானம் எடுத்தார் அப்படின்னு சொன்ன மத்தேயு புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே யோவான் ஸ்நானகிட்ட போய் இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொல்லி ஞானஸ்நானம் எடுத்தார். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறுகிறார். கரை ஏறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்படுது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவர் மேலே இறங்கி வந்தார். அப்ப பிதா அவருக்கு சாட்சி கொடுக்கிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன். தேவஜனமே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிதாவோட சத்தத்தை நம்ம கேட்கல. இயேசு கிறிஸ்து எப்ப ஞானஸ்நானம் எடுத்துட்டு கரை ஏறுகிறாரோ பிதாவே இவருக்கு சாட்சி கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியம். அநேகர் சொல்லலாம், சிலுவையில் இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது பக்கத்தில் இருந்த கள்ளன் ஞானஸ்நானம் எடுத்தானா, ஒருவேளை நாம கூட அப்படி சிலுவையில் தொங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஞானஸ்நானம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது இயேசு கிறிஸ்துவே கீழ்ப்படிஞ்சார்னா நாம் கீழ்ப்படிய வேண்டியது அதிக அவசியம். ஒரு மனிதனுடைய ஆவி சாட்சி கொடுக்கிறது, அவன் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்ட அந்த ஜலம் சாட்சி கொடுக்கிறது. மூன்றாவது காரியம் ரத்தம். இந்த ரத்தம் அப்படிங்கும் பொழுது ஒருவேளை மனிதனுடைய ரத்தமா? ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், காயின் ஆபேலை கொன்ன போது அந்த ஆபேலுடைய ரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுச்சு. ஒருவேளை நம்மளுடைய ரத்தம் சாட்சி கொடுக்குமா அப்படின்னு சொன்னா, ஆபேலுடைய ரத்தம் அன்னைக்கு என்ன பேசியிருக்கோம்? ஆண்டவரே, என் ரத்தத்தை இப்படி வீணாவில் என்னுடைய சகோதரன் சிந்தி இருக்கிறானே, எனக்காக நீங்கள் நியாயம் செய்யுங்க, எனக்காக நீங்கள் பழிக்கு பழி வாங்குங்கன்னு சொல்லு. ஆனால் இதுவே புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் நமக்கு நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாக இருக்கு. அதனால நமக்கு சாட்சி கொடுக்கிறது. இதே 1 யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் மனிதனுக்காக சிந்தப்பட்டுச்சு. இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தத்தினால கழுவப்படாம எந்த மனுஷனும் பரலோகம் போக முடியாது, மீட்பு கிடையாது. இயேசு கிறிஸ்துவே ரட்சகர், அவரை அல்லாமல் ஒரு ரட்சிப்பு இந்த பூமியில கட்டளையிடப்படவில்லை. அதனால இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் நமக்கு சாட்சி கொடுக்கும். வாசிக்கலாம், யோவானின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 54வது வசனத்தை வாசிக்கலாம்.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தத்தில் நம்ம கழுவப்பட்டதுக்கு அடையாளமா நம்ம ஒவ்வொரு முறை ஆலயத்திலையும் திருப்பந்தியில் பங்கு கொள்கிறோம். அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய ரத்தத்துக்கும் அடையாளமாக அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நம்ம புசிக்கிறோம். இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்லுகிறார், என் மாம்சத்தை புசித்து என்னோட ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனை கடைசி நாளில் நான் எழுப்புவேன். தேவஜனமே, இந்த மூன்று காரியங்கள், ஆவி, ஜலம், ரத்தம், இந்த மூன்றும் நமக்கு சாட்சி இடுகிறவைகளாக இருக்கிறபடியினால இந்த உலகத்தில் நம்ம வேற எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வசனம் நம்ம மனசாட்சியோட கிரியை செய்யும். அதே போல் பரிசுத்த ஆவியானவரும் நம்ம மனசாட்சியோட கிரியை செய்வார். அதனால் உங்களோட இருதயங்கள் இருக்கிற ஆவியானவருக்கு செவி கொடுங்க. ஞானஸ்நானம் ஒருவேளை இந்த தெய்வ செய்தியை பார்க்கிற நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்காமல் இருந்தால் ஞானஸ்நானத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் வீட்டாரோ உங்கள் நண்பர்களோ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தா ஆண்டவருக்கு இந்த சத்திய வசனத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்க. அதே போல் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் சகல பாவங்களை இன்னைக்கு நம்மளை சுத்திகரிக்கும். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு அப்படிங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் அப்படின்னு சொல்லி முடிவடைகிற விஷயம் இல்லை. ஆண்டவர் வருகிற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே உங்கள் ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை கழுவுங்கன்னு சொல்லி அறிக்கையிடுங்க. பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகணும்னா இந்த மூன்று சாட்சியும் அவசியம். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோட கூட துதிக்கிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே, நாங்கள் பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னால் எங்களுக்கு வரக்கூடிய மூன்று சாட்சிகளை குறித்து ஆண்டவரே நீங்கள் பேசுனீங்க. இந்த மூன்று சாட்சிகளின் பிரகாரம் ஆண்டவரே உம்முடைய வசனத்தை நாங்கள் கை கொள்ள பரிசுத்தாவியானவருக்கு அப்பா கீழ்ப்படிய ஆண்டவரே உம்முடைய ஜலத்தினால ஆண்டவரே நாங்கள் ஞானஸ்நானம் எடுக்கிறத தடை செய்யாதபடி உம்முடைய ரத்தத்தை கனம் பண்ணுகிறவர்களாக திருப்பந்தியில் உம்முடைய வருகை பரியந்தம் நாங்கள் கலந்து கொள்ளவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வரவும் கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.